வளையல் விற்ற படலம். தாருகாவனத்தில் நிறைய ரிஷிகள் தங்களுடைய மனைவிமார்களோட வாழ்ந்துட்டு வராங்க. ரிஷிகளுக்கு தங்களை விட தவ வலிமையில் சிறந்தவங்க யாரும் இல்லை அப்படிங்கிற கர்வம் இருந்தது. அவங்களுடைய மனைவிமார்களுக்கு தங்களை விட அழகிலையும் கற்பிலையும் சிறந்த பெண்கள் யாருமே இல்லைன்னு மற்ற பெண்களை இழிவாக நடத்திட்டு இருந்தாங்க. இவங்களுடைய ஆணவத்தை அழிக்கணும்னு நினைச்சாரு சிவபெருமான். அதனால ஒரு திருவிளையாடலை நடத்தினாரு. மகாவிஷ்ணு மோகினியாக சென்று ரிஷிகளுடைய ஆணவத்தை அழிக்க நினைச்சாரு. சிவபெருமான் ஒரு பிச்சாடனாக வந்து அவங்களுடைய ஆணவத்தை அழிக்கிறதுக்காக ஆசிரமத்துக்கு முன்னாடி நிற்கிறாங்க. பட்டு கோவணமும் ருத்ராட்சமும் நெற்றியில திருநீரும் செக்கச்செவேர்னு மன்மதனை விட அழகாகவும் பிச்சை பாத்திரத்தை ஏந்திட்டு வந்து நிற்கிறாரு. அவரை கண்ட உடனே ஒவ்வொரு பெண்களும் அப்படியே மெய் மறந்து போய் என்ன செய்யறதுனே தெரியாம தன்னிலை மறந்து போய் என்னென்ன கிடைக்குதோ வீட்டில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தன்னுடைய வளையல் விழுந்தது அதை கூட அவங்களுக்கு தெரியல. ஏன்னா தன்னிலை மறந்து போயிருக்காங்க. ஒரு பெண் நெய், பால், தயிர் இது எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்குறா. இன்னொரு பெண் அரிசி, பருப்பு, காய்கறி கொடுக்குறா. இன்னொரு பெண் வளையலையும் இடையில் கட்டக்கூடிய மேகலைங்கிற ஆபரணத்தையும் அதில் போடுறா. இப்படி போட்டுட்டு அவங்க தன்னுடைய கற்பையும் ஒழுக்கத்தையும் காப்பாற்றிக்க முடியாமல் தவிக்கிறாங்க. அந்த ஆடவன் மீது மையல் கொண்டு அப்படி மெய் மறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் அடுத்த தெருவுக்கு போகும்போது தான் இவங்களுக்கு சுய நினைவு வருது. அதுக்கப்புறம் என்னுடைய மேகலையை காணோம், எனது வளையலை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பெண்களும் அவரை பின்தொடர்ந்து போகிறாங்க. அப்போ தான் ரிஷிகள் வந்துடுறாங்க. ரிஷிகள் வந்து இந்த பெண்களெல்லாம் யாரையோ பின்தொடர்ந்து போகிறாங்களே அப்படின்ட்டு தவ வலிமை மூலமாக பார்க்குறாங்க. அதுக்கு காரணம் சிவபெருமான் தான் அப்படின்னு தெரியுது. அதனால பெண்களுக்கெல்லாம் சாபம் கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரிஷிகளும் தன்னுடைய மனைவிகளுக்கு சாபம் கொடுக்குறாங்க. மதுரையில் சொக்கநாதர் இருக்கக்கூடிய அந்த மதுராபுரியில் நீங்கள் போய் பிறக்க கடவுது அப்படின்னு சொல்லிடுறாங்க. வணிகர் குலத்தில் பிறக்க கடவுதுன்னு சொல்லிடுறாங்க. இவங்க போய் அங்கே பிறந்து வளர்ந்து சொக்கநாதரையே வணங்கிட்டு வராங்க. கன்னி பருவம் அடைகிறாங்க. அப்போதான் சொக்கநாத பெருமான் வந்து வளையல் வித்துட்டு வர்றாரு. அவங்கள்ட்ட வளையல் போட்டுக்க நினைக்கிறாங்க. சொக்கநாதர் தனது அந்த பெண்களுடைய கையை பிடித்து வளையல் போட்டு விடுறாரு. அப்போ அவங்களுக்கு ஒரு மெய் சிலிர்ப்பு ஏற்படுது. அதுக்கப்புறம் காசு கொடுக்குறாங்க. நாளைக்கு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாரு. ஐயோ காசு வாங்காமல் போகிறீங்களே போகிறீங்களேன்னு சொல்லிட்டு எல்லாரும் பின்தொடர்ந்து போகிறாங்க. அந்த சொக்கநாதர் வந்து கோயிலுக்குள்ளே போய் மறைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு பூர்வ ஜென்ம ஞாபகமே வருது. அதுக்கப்புறம் பூர்வ ஜென்மத்தில் நம்ம ரிஷி பத்னியாக இருந்தோம், சாபத்தினால தான் இப்படி பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற காலத்தை கழிச்சிட்டு அடுத்த பிறவி எடுத்து ரிஷி பத்னிகளாக மாறுறாங்க. ஒரு பெண்ணுடைய கையை தொடுறதுக்கு ரெண்டு பேருக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு. ஒன்று வளையல் வியாபாரிக்கும், இன்னொன்று வைத்தியருக்கும். ஏன்னா வைத்தியநாதனாக சிவபெருமான் வந்தார். அதே போல் வளையல் விற்கும் வியாபாரியாக சொக்கநாத பெருமான் வந்தார். அதனால அந்த இருவர் மட்டுமே கன்னி பெண்ணை தொடக்கூடிய அதிகாரம் கொண்டவர்கள்.